நம்முடைய சரீரப்பிரகாரமான எல்லா தேவைகளுக்கும் நீங்கள் தேவனை நோக்கி வேண்டுதல் செய்ய வேண்டும். இயற்கையாய் சரீரப்பிரகாரமாய் மெட்டீரியலாய் இருக்கிற நம்முடைய எல்லா ப்ரொவிஷனுக்கும் தேவைகளுக்கும் கர்த்தரை நோக்கி நம்ம ஜெபிக்கணும். தேவைகளுக்காய் ஜெபிப்பது தப்பே இல்லை. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் பிறருக்கும் ஆசீர்வாதமாயிருக்கிற அளவிற்கு நல்ல சம்பளமுள்ள ஒரு வேலையை கேட்பது தப்பே இல்லை. வாரம் வாரம் மெக்கானிக் ஷாப்புக்கு போகாத, பிரேக் டவுன் ஆகாத நல்ல ஒரு காரை கர்த்தரிடத்தில் கேட்பது, நான் சொல்ற வார்த்தையை நீங்க கவனிக்கணும், கேட்பது தப்பே இல்லை. ஸோ நேச்சுரல் ப்ரொவிஷன் கர்த்தர்கிட்ட கேட்பதில் அவர் சொல்லித் தருகிறார், இன்று எங்களுக்கு தேவையான எங்கள் ஆகாரத்தை இன்று தாரும். நிறைய பேர் கர்த்தர்கிட்ட எதுவும் கேட்கறதே இல்லைங்க. சும்மா வரீங்க போறீங்க. கேளுங்க, எதை வேணுமோ அதை அவர்கிட்ட கேளுங்க. அது சுயநலம் அல்ல. நேச்சுரல் ப்ரொவிஷன்ஸ்க்காய் ஜெபிப்பது கர்த்தர் சுயநலமாய் சொல்லவில்லை. அவரே சொல்லுகிறார், அனுதினமும் அன்றன்றுள்ள ஆகாரத்தை நீங்கள் கர்த்தரிடத்தில் கேளுங்கள். ஆமென். சொல்ல கிவ் அஸ் this day அப்படின்னா ஆண்டவர் கொடுக்கிறவர், is a giver. தன் பிள்ளைகளின் தேவைகளை சந்திப்பதில் பிரியமுள்ள தகப்பனவர். ஆங்கிலத்தில் சொன்னால் he is a provider. பழைய ஏற்பாட்டின் புஸ்தகத்தில் ஆண்டவருக்கு பெயர்கள் கொடுக்கப்படும் போது யெகோவா ஷம்மா, யெகோவா நிசி, யெகோவா சிக்கேனு, யெகோவா ஷாலோம், யெகோவா மெக்கா சொல்லிட்டே போலாம். ஆனா அந்த பெயர்களெல்லாம் கொடுக்கும்போது பைபிள்ல முதல் கொடுக்கப்பட்ட பேர் எது தெரியுமாங்க? யெகோவா ஈரே. அப்படின்னா உன் தேவைகளை சந்திக்கிறவர். இயேசு ஜெபிக்க கற்றுக் கொடுக்கும் போது சொல்றார், give us this day our daily bread. உங்க அனுதின தேவைகளுக்கு உங்கள் தகப்பனிடத்தில் நீங்கள் கேட்கணும் என்று கர்த்தர் ஜெப மாதிரியை கற்றுக் கொடுக்கிறார். ஆமென்.